Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேள்வி கேட்கிறார். அல்லாஹுடைய தூதரே, செயல்களில் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் எது? அப்படி என்றால் இந்த செயலை செய்தால் அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அப்படிப்பட்ட செயல் எது அல்லாஹுடைய தூதரே? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் என்றார்கள். அப்படி என்றால் தொழுகையை யார் அது நேரம் குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்தில் தொழுவாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். ஃபஜர், துஹர், அஷர், மக்ரிப், இஷா, ஐந்து நேர தொழுகைகள் தானே. கிதாபம் மௌகூதா, குர்ஆன் சொல்லுகிறது, இந்த ஐந்து நேர தொழுகையும் இறை நம்பிக்கை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. அப்படி என்றால் அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியும். முஃமின்கள் வெற்றி அடைவார்கள். அவர்கள் யார்? தொழுகையை பாதுகாப்பார்கள் நேரம் தவறாமல். இறை நம்பிக்கை கொண்டவர்கள், இறை இறை அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் யார்? யுகீமூன As Salah, தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நேரத்தில் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். சுப்ஹானல்லாஹ். தொழுகையை தாமதப்படுத்துவார்கள் யார்? ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையாளிகளுக்கு கேடு, அவன் தொழுவான், ஆனால் தொழுகையுடைய நேரத்திலிருந்து விலகி தொழுவான். குர்ஆன் சொல்லுகிறது. இன்னும் குர்ஆன் சொல்லுகிறது, ஃபഖலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ Salah. நபியே, நீங்கள் தொழுகையுடைய நேரத்தை பேணி தொழுகிறீர்கள், ஆனால் பின்னால் வரக்கூடிய மக்கள் அதாஉ Salah, தொழுகையை பாழாக்குவார்கள். தொழுகையை பாழாக்குதல் என்றால் தொழுகையை விடுதல் அல்ல. நபி தோழர்கள் சொன்னார்கள், தொழுகையை பாழாக்குதல் என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்திலிருந்து தவறி தொழுதல். ஃபஜ்ரை சூரியன் உதயமானதற்கு பிறகு நம்மில் பலர் தொழுவதை போல, துஹரை அதனுடைய நேரத்திலிருந்து, அசரை அதனுடைய நேரத்திலிருந்து, மக்ரிப் இஷாவெல்லாம் ஒன்றாக, இப்படி எந்த நேரத்தையும் பின்பற்றாமல் தொழக்கூடியவர்கள் பின்னால் உருவாகுவார்கள். நபியே, இவர்கள் யார்? மனோ இச்சையை பின்பற்று பின்பற்றுவார்கள் இவர்கள். இவர்களை அல்லாஹ் கையா என்ற நரக ஓடையில் சங்கமிக்க வைப்பான். தொழுகையை அதனுடைய நேரத்திலிருந்து தவறி தொழுதாலே கையா என்ற நரக ஓடை என்றால், தொழுகையை விட்டால், என் சகோதர சகோதரிகளே, தொழுகையை விட்டால் என்ன பாவம்? அது இறை நிராகரிப்பா? அது பெரும் பாவமா என்பதையெல்லாம் பேசி உங்களுடைய இந்த அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற தலைப்பை நான் மாற்ற விரும்பவில்லை. அல்லாஹ் நேசிக்கிறான் யாரை? தொழுகையை அதனுடைய நேரத்தில் பேணி தொழக்கூடிய முஃமின்களை. சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி அல்லாஹ்விடத்தில் என்ன துஆ செய்தார் தெரியுமா? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் Salah, யா அல்லாஹ், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள் என்னை ஆக்கு, அதனுடைய நேரத்தில் அதனுடைய அதனுடைய முறைகளை பேணி தொழக்கூடியவராக என்னை ஆக்கு. எம்மில் பலருக்கு தொழுகையே கிடையாது.
தொழுகை என்றால் ஜும்ஆ, தொழுகை என்றால் ரமதானில் தொழுகை, அவ்வளவுதான். மற்ற காலத்தில் தொழுகையே கிடையாது. இவர்கள் யார்? அல்லாஹ்வின் பார்வையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? ஒரு நபி, அல்லாஹ்வுடைய நண்பர். அவர்கள் தொழுதார்கள் அதனுடைய நேரத்தில். மூசா அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசிய நபி, அவர்கள் தொழுதார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அதிசய, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் பிறந்தவர்கள், அவர்கள் தொழுதார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? அவர்கள் தொழுதார்கள். மரண நேரத்தில் கூட அவர்களுடைய கடைசி அறிவுரைகளில் ஒன்று, As Salah As Salah, என் சமூகமே தொழுகை, அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தொழுகை அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆயிஷாவை அழைத்தார்கள். மரண படுக்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும் போது எழுந்தார்கள், மயக்கடித்து விழுந்தார்கள், மறுபடியும் எழுந்தார்கள். ஆயிஷா, சமூகம் தொழுததா? இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்காக காத்திருக்கிறது. இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, வக்து முடிய போகிறது என்பதை அறிந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னால் முடியாது ஆயிஷா, அபூபக்கர் உன் தந்தையை தொழுகை நடத்தச் சொல் இதற்கு மேல். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது என்ன தெரியுமா? அனஸ் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், அபூபக்கருடைய தலைமையில் சமூகம் தொழுது கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நோய் படுக்கையில் முடியாமல் இயலாமல் இருக்கிறார்கள். கதவுகளை திறக்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை பார்த்தார்கள் தொழுகையில், அவர்களுடைய முகம் புன்சிரிப்பால் மலர்ந்திருந்தது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி பார்வை தான் இல்லாவிட்டாலும் தொழுகையுடைய நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய சமூகத்தை உருவாக்கி விட்டோம் என்று சமூகம் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் கடைசி தருவாய் பிரியும் போது அந்த சமூகத்தை பார்த்தார்கள், புன்சிரிப்பு செய்தார்கள். நம்மை பார்த்தால், என்னை பார்த்தால், என் நிலைமையை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையிலே விசாரிக்கும் போது அந்த விசாரணை அல்லாஹுடைய தூதர் பார்த்தால், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல். அல்லாஹு அக்பர், ஹய்யா அலஸ் Salah என்ற அழைப்பு வந்தால் அவர்களுடைய இதய துடிப்பு உலகத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்தில் நின்றுவிடும், அல்லாஹ்வை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதானுடைய சத்தம் கேட்கும் வரை குடும்பத்தோடு உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும், தன் தோழர்களோடு உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதான் சொல்லப்பட்டு விட்டால் அங்கே இருப்பவர்கள் யார் என்றே தெரியாமல், சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ், அங்கே இருப்பவர்கள் யார் என்றே தெரியாமல் அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து தொழுகைக்கு சென்று விடுவார்கள். அவர்களுடைய இதயம் நின்றுவிடும் உலக தொடர்போடு, அவர்களுடைய இடை இதயம் அல்லாஹ்வுடைய அழைப்போடு நெருக்கமாகி அல்லாஹுவை சந்திக்க கிளம்பி விடும். அல்லாஹ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹுவை நேசிக்க தயாராகும் அந்த உள்ளங்கள், தொழுகைக்காக தங்களை தயார்படுத்தக்கூடிய அந்த உள்ளங்களை அல்லாஹ் நேசிக்கிறார். தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் அல்லாஹுடைய நேசத்தை எமக்கு வாங்கி தரும். அல்லாஹ் அப்படி தொழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.